Hi friends, welcome back to our channel. நம்ம ஷாப் நேம் ஆடி உங்க எல்லாருக்கும் தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், Lucky Silk தான். ஸோ நம்ம Lucky Silks எங்கே இருக்குன்னா கோயம்புத்தூர் தான் இருக்குது. கோயம்புத்தூர் உக்கடத்துக்கும் டவுன் ஹாலுக்கும் சென்டரில் நம்ம ஷாப் லொக்கேட்டாக இருக்குது. ஸோ இன்னைக்கு வீடியோ போடுறது கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு, தப்பாக நினச்சிக்காதீங்க. கஸ்டமர் கொஞ்சம் வந்தனால நல்லா வீடியோ போட முடியல. ஸோ இப்போ நான் ஆல்ரெடி உங்களுக்கு ஷார்ட்ஸில் போட்ட மாதிரி தான் எல்லாமே சூப்பரான ஒரு கல்கத்தா காட்டன் தான் காமிக்க போகிறோம். ஸோ சீக்கிரமாக டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. இப்போ வாங்க வீட்டில் போய் ஒவ்வொரு சாரி நம்ம பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்த ஃபர்ஸ்ட் சாரியை பாருங்க. ஸோ சூப்பரான ஒரு அழகான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். அருமையான கிரே கலருக்கு ஒரு சூப்பரான ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஆரஞ்சு கலர் காம்பினேஷன்ல ஃபுல்லாமே உங்களுக்கு ஒரு கலம்காரி பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க டிஷ்யூ பார்டரோட. ஸோ ரொம்பவே அழகா இருக்கும் சாரி. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. வெறும் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 250 ரூபா அந்த ரேஞ்ச் தான் வரும். ஸோ சீக்கிரமா டக்கு டக்குன்னு சோல்ட் அவுட் முன்னாடி புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது காமிக்கிற பாருங்க, நல்ல ஒரு சாஃப்ட் காட்டனு, மடமடப்பு இல்லாம ரொம்பவே சூப்பரான ஒரு காட்டனே சொல்லலாம். அழகான ஒரு நேவி ப்ளூக்கு ஒரு அழகான ஒரு அதாவது டிசைன் போட்டு உங்களுக்கு அழகான ஒரு பார்டர்ல கொடுத்துருக்காங்க டிஷ்யூல. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்காங்க. எல்லாமே உங்களுக்கு ஒரு 250 ரூபா, அதுவும் ஆடி ஸ்பெஷல் ஆஃபரா கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ மிஸ் பண்ணாம சீக்கிரம் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, அழகான ஒரு பிளாக் அருமையான டிஷ்யூ பார்டரோட. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க அந்த கலர் காம்பினேஷன் டிசைன்ஸ் எல்லாமே. ஸோ எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே பியூட்டிஃபுல்லா இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ஸோ ரொம்பவே ஃபேன்சி கலர். இன்னைக்கு நம்ம பாக்குறது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா செம்ம யூனிக்கான ஒரு அழகான கலெக்ஷன்ஸ். ரேட் வைஸ் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே ரீசனபிளா கொடுத்துட்டு இருக்கோம். வெறும் 250 ரூபாய்க்கு தான் இந்த ரேஞ்ச் கொடுத்துட்டு இருக்கோம். எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. பியூர் காட்டன்மா, நீங்க சம்மருக்கு அதுக்கெல்லாம் நீங்க வேர் பண்றதுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்கும். ஸோ அழகான ஒரு ஜரி பார்டரோட கொடுத்துருக்காங்க வித் பிளவுஸோட. நீங்க எவ்வளவு உடம்பு இருந்தாலும் நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது, தாராளமா வேர் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்தது போச்சம்பள்ளி காட்டனு. ஸோ இந்த பார்டர் ஸ்டைல் பாருங்க எவ்வளவு ரிச்சா இருக்கு பாருங்க. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா யூனிக் கலெக்ஷன்ஸ். ஸோ மிஸ் பண்ணிடாம டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. எல்லாமே சாஃப்டாவும் இருக்கும், மடமடப்பு இல்லாம கட்டுறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா வெயிட்டுங்கிறது சுத்தமாவே இருக்காது. ஸோ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, அழகான செக்குடு பேட்டர்ன் பாருங்க. ஸோ சூப்பரான ஒரு கலரு பாருங்க. நல்ல ஒரு பார்டர் வந்து பாத்தீங்கன்னா ஹைலைட்டா கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு செக்குடு பேட்டர்ன்ல ஒரு சூப்பரான ரா சில்க்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் எல்லாமே ரேட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 195 அந்த ரேஞ்ச் தான் வரும். ஸோ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. அழகான ஒரு பெப்சி ப்ளூ கலரு எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு காட்டன்லயே வந்து உங்களுக்கு ரா காட்டன் சொல்லுவாங்க. ஸோ அந்த கலர்ல போட்டிருக்காங்க. நீங்க டெய்லி வேருக்கு அப்புறம் வந்து நீங்க ஆபீஸ் யூஸ்க்கு இதுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு சான்ஸ் ஐட்டம். ஸோ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. பத்திக்ல மாந்தி மாந்தி சாமான் சூப்பரான ஒரு டிசைன்ஸ் எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. கிரீன் கலர்ல அழகான ஒரு அருமையான ஒரு கோல்டு மாந்திக்கு தமிழ் சாமன் மாந்தி இருக்குல்ல, சூப்பரான ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. செம்ம அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. இந்த பாருங்க. அடுத்தது இல்ல, அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. ஒரு சூப்பரான ஒரு அழகான ஒரு ஆனியன் பிங்க் கலருக்கு அருமையான ஒரு ஜரி பார்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு கலர் காம்பினேஷன் தான் இதுவுமே. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் புக் பண்ணிக்காங்க. அம்மா கவர் போட்டுருக்கோமா எல்லாமே டக்கு டக்குன்னு. இந்த பாருங்க, அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. அழகான ஒரு கிரீன் கலர் தான் வந்திருக்கு. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. எல்லா கலருமே ரொம்பவே அழகா இருக்குமா. ஸோ யூனிக்கான ஒரு கலர் காம்பினேஷன் எல்லாமே. ஸோ வித்தியாசமான கலர்னே சொல்லலாம், அவ்வளோ ஒரு டிஃப்ரெண்டா இருக்கும். ஸோ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான ஒரு ப்ளூ கலரு.
வாங்க போ. இந்த அடுத்த கலர் காம்பினேஷன் பாருங்க. ஸோ சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன். ஒரு லைட் ப்ளூ கலருக்கு ஃபுல்லாமே உங்களுக்கு டால் டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு ரொம்பவே வித்தியாசமான ஒரு அழகான ஒரு கலர்னே சொல்லலாம். அவ்வளோ ஒரு டிஃப்ரெண்டா இருக்கும். ஸோ அடுத்த கலர் காமிக்க பாருங்க, சில்க் சாரி. ஸோ எவ்வளோ சூப்பரா இருக்கு பாருங்க, ஃபினிஷிங் செம்ம அழகா இருக்கும். ஸோ இது வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. டிஃப்ரெண்டான ஒரு கலெக்ஷனு. இது இடிமன் தமிழ்ல. இந்த அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க, ரொம்பவே அழகான ஒரு கலரு. இது வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லாமே உங்களுக்கு காட்டன்ல ஒரு அழகான ஒரு டிசைன்ஸ் போட்ட மாதிரி கொடுத்துருக்காங்க. பார்டர் ஸ்டைல வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரா இருக்குது. ஸோ இந்த கலெக்ஷன்ஸுமே மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்பவே யூனிக்காவும் இருக்கும் கலரு, ரொம்ப ஃபேன்சியாவும் இருக்கும். ஸோ அடுத்த கலர் காம்பினேஷன் பாருங்க, அழகான ஒரு ப்ளூ கலர் காட்டனு. பாருங்க எவ்வளவு டிஃப்ரெண்டா இருக்கு பாருங்க. பியூர் ஹேண்ட்லூம் காட்டன் மாதிரி எல்லாமே. ஸோ ரொம்பவே வித்தியாசமா இருக்கும் கலரு டிசைன்ஸ் எல்லாமே. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, அதுல கிரீன் கலரு எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ பார்க்கறதுக்கு ரொம்பவே அட்ராக்ஷனாகவும் அழகாகவும் இருக்கணும். கண்டிப்பா நீங்க இந்த காட்டன் வேர் பண்ணிக்கலாம். ஸோ இந்த குவாலிட்டி தான் பெஸ்ட்டாக நான் சொல்றேன். அவ்வளோ அழகா இருக்கும். சம்மருக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க கண்டிப்பா இதை எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த ப்ரீமியம் காட்டன் வந்து பாத்தீங்கன்னா இந்த பட்ஜெட்ல, அதாவது வெறும் 250 ரூபாய்க்கு இந்த குவாலிட்டி கண்டிப்பா கிடைக்கவே கிடைக்காது. ஷியோரா என்னால சொல்றேன். ஸோ எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. எல்லோ, அதாவது அழகான ஒரு பிங்க் கலரு, அருமையான டசர் பார்டர், அதாவது நல்ல சாட்டின் பார்டரோட கொடுத்துருக்காங்க. இப்ப அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, ஒரு அழகான ஒரு ப்ளூ கலர் டிஜிட்டல் டிசைனோட கொடுத்துருக்காங்க ஃபுல்லாமே. இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஜஸ்ட் ரேட்டு 250 அந்த ரேஞ்ச் தான் வரும். ஸோ எல்லாமே வந்து சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் இன்னைக்கு நம்ம பாக்குறது எல்லாமே. சீக்கிரமாவே புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்க போச்சம்பள்ளி. ஸோ நான் போச்சம்பள்ளி சொல்லணும் அவசியமே கிடையாது. குவாலிட்டி வைஸ் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சாஃப்ட் ஃபீல் இருக்கும். பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஒவ்வொரு டிசைனுமே ரொம்பவே யூனிக்கா இருக்கும். இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்க Black, grey with black colour. So எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி ஒரு அழகான ஒரு கலரு, செம்ம சூப்பரான ஒரு அழகான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே கியூட்டா இருக்கும். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. சீக்கிரம் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த கலர் பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு அருமையான ஒரு லைட் கிரீம் கலருக்கு ஒரு அழகான டார்க் பிரவுன் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலர் காம்பினேஷன் அது பியூர் காட்டன் அப்படின்னால கண்டிப்பா நம்ம Lucky Silks தான் ஞாபகம் வரும். ஸோ இந்த ரேட்டுக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா வாய்ப்பே கிடையாது. நீங்க உலகத்தை சுத்தினாலும் இந்த ரேட்டுக்கு உங்களால வாங்க முடியாது. அது சவால் விட்டு இந்த இடத்துல நான் சொல்றேன். அவ்வளவு ஒரு அருமையான ஒரு காட்டனே சொல்லலாம். டெய்லி வேருக்கு இது பெஸ்ட் சாய்ஸ்மா. அதாவது ஒரு 450, 500, 600 நீங்க வாங்கக்கூடிய காட்டனு இப்போ உங்களுக்காக இந்த ரேட்டு கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இந்த வாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஆடி 18 வரையும் தான் இந்த ஆஃபர் உங்களுக்கு தொடரும். ஸோ ஆடி 18க்கு அப்புறம் கண்டிப்பா இந்த ரேட்டோட இதே வேற, எப்படியுமே 200, 300 உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகும் இந்த குவாலிட்டியை பொறுத்த வரையும். ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ சூப்பரான ஒரு காட்டனு, மிஸ் பண்ணிடாம டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் காமிக்க பாருங்க, ஒரு அழகான ஒரு ப்ளூ கலரு எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. அந்த ஃபிளவர் டிசைன்ஸ் அந்த பேட்டர்ன் எல்லாம் பாருங்க, செம்ம யூனிக்கா இருக்கும். இது எல்லாமே ஒரு பிரீமியம் குவாலிட்டி தான். அதனால நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. சோ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, ஒரு அழகான ஒரு காட்டன். இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. பிங்க் வச்சு ஒரு அருமையான ஒரு டிசைன்ஸ் ஃபுல்லாமே பெப்சி ப்ளூ கலர்ல கொடுத்துருக்காங்க. சோ பாக்குறதுக்கு ரொம்பவே அழகா இருக்கு, அட்ராக்ஷனா இருக்கு கலர் காம்பினேஷன் இது எல்லாமே. சோ அடுத்தது பாருங்க, அழகான ஒரு ஆஷ் கலரு.
பாருங்க, எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. செம்ம பியூட்டிஃபுல்லான ஒரு கலரு. ஸோ ரிச்சான ஒரு டிசைனை சொல்லலாம் இதை பொறுத்த வரையும். இது வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான ஒரு டிஃப்ரெண்டான ஒரு இங்கிலீஷ் கலர்ல கொடுத்துருக்காங்க. ஒரு கலம்காரி பேட்டர்ன்ல ரொம்பவே டிஃப்ரெண்டா கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்தது போச்சம்பள்ளி. ஸோ ஒரு அருமையான ஒரு கலர் காம்பினேஷன், எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க கிரீன் கலருக்கு. ஸோ ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைனு. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. இதோ இதுவுமே வந்துருச்சு பாருங்க. அழகான ஒரு உங்களுக்கு போச்சம்பள்ளியில ஒரு டசர் பார்டர் வந்துருக்கு பாருங்க. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஜஸ்ட் 250க்கு ரொம்பவே அழகான ஒரு சாரி. ஸோ கலர்ஸ் டிசைன்ஸை பொறுத்த வரையும் நீங்க யோசிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. இங்க பாருங்க, எவ்வளவு டிஃப்ரெண்டா இருக்கு பாருங்க. இந்த மாடர்ன் டிசைன் பாருங்க, எவ்வளவு அழகா இருக்குன்னு. பார்டர் ஸ்டைல், இந்த பேட்டர்ன்லாம் பாருங்க, செம்ம யூனிக்கா இருக்கும். இது எல்லாமே உங்களுக்காக ஸ்பெஷல் ஆஃபரா கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. அழகான ஒரு pink colour zigzag design. So எவ்வளவு டிஃப்ரெண்டா இருக்கு பாருங்க. ஸோ இதெல்லாம் வாய்ப்பே கிடையாது. அதுவும் 250 ரூபாய்க்கு வாய்ப்பே கிடையாது. ஸோ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. அழகான ஒரு ரெட் கலரு பாருங்க. டிஷ்யூ பார்டரோட எவ்வளவு யூனிக்கா இருக்கு பாருங்க. ஸோ சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன். இது வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்க, ஒரு அழகான ஒரு பார்டர் டைப்ல கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்த டிசைன்ஸ் பாருங்க, எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு பர்பிள் கலரு. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அழகான கிரீன் கலர் பார்டர், ஃபுல்லாமே எலிஃபண்ட் டிசைன்ஸ் போட்டு ரொம்ப சூப்பரா யூனிக்கா கொடுத்துருக்காங்க. நல்லா ஃபேன்சி டிசைன் சொல்லலாம். பர்பிள் கலருக்கு இந்த கிரீன் காம்பினேஷன் வந்து பாத்தீங்கன்னா இப்ப புதுசா கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப வேணாலும் டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. அடுத்த காட்டன் பாருங்க. அழகான ஒரு சின்ன ஒரு பார்டர் கொடுத்து எவ்வளவு கியூட்டா கொடுத்துருக்க பாருங்க. செம்ம சூப்பரா இருக்கும். இந்த மெட்டீரியல் எல்லாமே ரொம்பவே அழகா இருக்கும். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ அடுத்த கலரு ஒரு அழகான ஒரு ப்ளூ கலர் தான். அதுவும் டிஷ்யூ பார்டர் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஹைலைட்டான ஒரு பார்டர் கொடுத்துருக்காங்க. அந்த டிசைனை வந்து பாத்தீங்கன்னா அப்படியே அதுல கொண்டு வந்திருக்காங்க, பிளைன் இல்லாம. ஸோ சூப்பரான ஒரு கலெக்ஷனு. ஸோ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறேன் பாருங்க. ஒரு அழகான ஒரு, இங்க பாருங்க, எவ்வளவு டிஃப்ரெண்டா இருக்கு பாருங்க. பியூர் டசர் மிக்ஸ்ல கொண்டு வந்திருக்காங்க. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க, ஃபேன்சி. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு அருமையான சின்ன பார்டர்ல செம்ம டிஃப்ரெண்டான ஒரு டிசைனு. ஃபுல்லாமே உங்களுக்கு கிரீன் கலர்ல ஒரு குட்டி பார்டரோட கொடுத்துருக்காங்க. செம்ம அழகா இருக்கும். இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. இது பாருங்க, அடுத்து பாருங்க, அழகான ஒரு ஆஷ் கலரு. எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ஸோ டிஃப்ரெண்டான கலெக்ஷன்ஸ். இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 250ங்கிறது நினைச்சே பார்க்க முடியாது. இன்னைக்கு ஒரு பிளவுஸ் 2x2 blouse வாங்க முடியாது இந்த ரேட்டுக்கு. ஸோ நான் கொடுக்கறது எல்லாமே பிரீமியம் குவாலிட்டி. அதனால தான் திருப்பி திருப்பி சொல்றேன். இங்க பாருங்க, அடுத்த கலர் பாருங்க. அழகான ஒரு எல்லோ கலர். வாய்ப்பே கிடையாது. வாய்ப்பில்லை ராஜா வாய்ப்பில்லை சொன்ன மாதிரி ஒரு சூப்பரான குவாலிட்டி. இந்த ரேட்டுக்கு எங்கேயுமே நீங்க வாய்ப்பில்லை. ஸோ சீக்கிரமா புக் பண்ணிக்கோங்க. உங்களுக்காக ஸ்பெஷல் ஆஃபரா கொடுத்துட்டு இருக்கேன். ஸோ மிஸ் பண்ணிடாம ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கலெக்ஷன்ஸ்லாம் போட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் கண்டிப்பா வேற கலெக்ஷனோட கண்டிப்பா நான் மீட் பண்றேன். அது வரைக்கும் உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் ஃபயாஸ்.